Thiruvarur Thiruvarur மாவட்டம் முத்துப்பேட்டை ஜாம்புவானோடையில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற சேக்தாவூது ஆண்டவர் தர்காவில் இஃப்தார் விருந்தளிக்கக்கூடிய நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இந்த மாபெரும் சபையிலே அமைந்திருக்க அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இலவட்டுமாக என்று பிரார்த்தித்து, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய chinnamma அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே இறைவனுக்கும் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கும் மத்தியிலே திரை கிடையாது என்பது இறைவசனம் அறிவிக்கின்றது. ஆக இந்த நேரத்திலே நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் எனும் துவாக்களானது நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. இணங்கி வாழ்வதும் வழங்கி வாழ்வதும் வணங்கி வாழ்வதுமே இஸ்லாமிய தத்துவம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாம் நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் வல்ல இறைவன், நம்மை எல்லாம் படைத்தவன், அவனிடத்திலே நம்முடைய துவாக்களை நம்முடைய பிரார்த்தனைகளை எடுத்துச் சொல்லி துவா செய்கின்றோம். அனைவரும் ஆமீன் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் என்றால் ஒப்புக்கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்ற அர்த்தம் பொதிப்படும். யா அல்லாஹ், கருணையாளனே, கிருபையாளனே, எங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக, நிறைந்த செல்வத்தை தருவாயாக, நோயில்லாத நல்வாழ்வை தருவாயாக, குறைவில்லாத செல்வத்தை தருவாயாக, குன்றா நலத்தை தருவாயாக, எல்லா வளங்களையும் பரக்கத்தையும் எங்களுக்கு தருவாயாக. நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் பிழை பொறுப்பாயாக, நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் பிழை பொறுப்பாயாக, நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் பிழை பொறுப்பாயாக, எங்களுக்கு நல்லருள் புரிவாயாக. நாங்கள் அறிந்து செய்த பாவங்களையும் பிழை பொறுப்பாயாக, நாங்கள் அறியாமல் செய்த பாவங்களையும் பிழை பொறுப்பாயாக. நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் பிரார்த்தனைகளையும் அங்கீகரிப்பாயாக. எங்களுடைய நாட்டங்கள் தேட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவாயாக. எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவாயாக. நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை நீ ஒப்புக்கொள்வாயாக. இந்த சபையிலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். எந்த விதமான மனம் ஆச்சாரியங்களும் இல்லாமல் அனைத்து மதத்தவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களை இதே போல் எப்பொழுதும் வாழச் செய்வாயாக. நாங்கள் எப்பொழுதும் சகோதரர்களாக சகோதரத்துவத்தோடு சமத்துவத்தோடு வாழ்வதற்கு நீ கிருபை செய்வாயாக. எங்கள் மீது நீ நல்லருள் பாலிப்பாயாக. இந்த உலகத்திலே எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் ஏற்படாமல் நீ பாதுகாப்பாயாக. எங்களுடைய சிரமங்களை எல்லாம் போக்குவாயாக. நாங்கள் நினைத்திருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி தருவாயாக.
பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து இந்த முப்பது நாட்களும் நாங்கள் நோக்கக்கூடிய நோன்பை நீ அங்கீகரிப்பாயாக. ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் தொழுகையிலே உன்னை வணங்கி நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய சிரமங்களை எல்லாம் நீக்கி வைப்பாயாக. எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் ஏற்படாமல் நீ பாதுகாப்பாயாக. இந்த நாட்டிலே ஒற்றுமையும் நல் நல் அமைதியும் நிலவுவதற்கு நீ கிருபை செய்வாயாக. நாங்கள் செய்த பாவங்களை நீ மன்னிப்பாயாக. தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றாய் ரஹ்மானே, எங்களுடைய பாவ மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இந்த நேரத்திலே நாங்கள் கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனைகளை நீ அங்கீகரிப்பாயாக. எல்லா கஷ்டங்களையும் நீக்கி வைப்பாயாக. எல்லா கவலைகளையும் போக்கி வைப்பாயாக. நாங்கள் நாடி இருக்கக்கூடிய எல்லா நாட்டங்களையும் நீ நிறைவேற்றி தருவாயாக. மனித நேயத்தோடும் மத நல்லிணக்கத்தோடும் வாழக்கூடிய சிறப்பான வாழ்க்கை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. மனித நேயத்தோடும் மத நல்லிணக்கத்தோடும் வாழக்கூடிய சிறப்பான வாழ்க்கையை நீ தந்தருள்வாயாக. மேன்மை தங்கிய எங்கள் எஜமான் கருணை வள்ளல் ஹக்கீமுல் ஹுகமா சையதுனா சேக்தாவூது காமில் வலியுல்லாஹி அவர்களின் தர்பாருடைய வாசலிலே இருந்து நாங்கள் கேட்கக்கூடிய இந்த துவாக்களை நீங்க அங்கீகரிப்பாயாக. எங்களுடைய கஷ்டங்களை போக்குவாயாக. எல்லா காலங்களிலும் நீ எங்களுக்கு துணை புரிவாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுபு அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ரப்பி ரஹ்மஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லி அலா நபி சய்யிதுனா முஹம்மதின் வஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
முத்துப்பேட்டை ஜாம்புவானோடையில் உலக பிரசித்தி பெற்ற சேக்தாவூது ஆண்டவர் தர்காவில் நடைபெற்று வரக்கூடிய இஃப்தார் விருந்தளிக்கக்கூடிய நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் கலந்து கொண்டு இஸ்லாமிய பெருமக்களுக்கு இஃப்தார் விருந்து வழக்கூடிய வழங்கி வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னதாக puratchithaai chinnamma அவர்களுக்கு தர்காவின் நிர்வாகத்தினர் மற்றும் கழக நிர்வாகிகள் வரவேற்பு வழங்கிய நிலையில் உலக பிரசித்தி பெற்ற சேக்தாவூது ஆண்டவர் தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை என்பதும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய குழந்தைகளுக்கு பரிசுகளையும் வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது விருந்தளிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இஸ்லாமிய பெருமக்களின் பாதுகாவலராக
அந்த தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. நாட்டில் நடக்கும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா. தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க அம்மாவின் AIADMK கட்சி உலகை இங்கு விதைத்து உருவாக்க.
அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர், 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 லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர்.
மக்கள் பயணம் செம்மையாக செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு
லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர்.
நடக்கும் நாட்டில் நடக்கும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா, புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா, பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா. அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க, அம்மாவின் அதிமுக கட்சியை சிறப்பாக்க.
நோன்பு திறப்பதற்கான நிய்யத்து சொல்லப்படுகிறது. அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வ அலைக்க தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. இணையற்ற யா அல்லாஹ், உனக்காக நோன்பு நோற்றோம், உன்னையே விசுவாசிக்கின்றோம், உன்னுடைய பொறுப்பிலேயே எங்களுடைய சகல காரியங்களை விடுகிறோம், உன்னுடைய இஷ்டத்தை கொண்டு நோன்பை திறந்தோம். எங்களுடைய நோன்பை நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக. பிஸ்மில்லா.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த இஸ்லாமிய சொந்தங்களோடு பங்கு கொண்டு இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே இஸ்லாமிய மக்களோடு என்றும் உணர்வாய் கலந்திருக்கின்ற இந்த நிகழ்விற்கு கலந்து கொண்டு இந்த முத்துப்பேட்டை பகுதிக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் பெருமை சேர்த்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாமிய சமூகத்திற்கு இஸ்லாமிய மக்களோடு இணைந்து மலர்வாய் மலர்ந்திருக்கின்ற இந்த நிகழ்விற்கு கலந்து கொண்டு இந்த முத்துப்பேட்டை பகுதிக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் பெருமை சேர்த்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுக்கு
அடுத்த நிகழ்வாக அண்ணன் அக்ரி நடேசன் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்துவார்கள்.
புனித ரமலான் மாதமான நோன்பு நிகழ்ச்சியில் இஸ்லாமிய பெருமக்களை கௌரவிக்கும் வகையில்
இஸ்லாமிய சமூகத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்வாக அண்ணன் அக்ரி நடேசன் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்துவார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை வணங்கி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இஸ்லாமிய பெருமக்களின் பாதுகாவலராக விளங்கிய நம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வந்தார்கள். அதே போன்று இந்த ஆண்டும் இஸ்லாமிய பெருமக்களை கௌரவிக்கக்கூடிய வகையில் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஜாம்புவானோடையில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற சேக்தாவூது ஆண்டவர் தர்காவில் AIADMK பொதுச் செயலர் puratchithaai chinnamma அவர்கள் இஃப்தார் விருந்தளித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். ரமலான் நோன்பு காலத்தில் ஐந்து முக்கிய கொள்கைகளாக இருக்கக்கூடியதில் ஒன்றான நோன்பு இருத்தலை கடைபிடித்து வரக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களோடு இணைந்து நோன்பு திறந்திருக்கிறார் AIADMK பொதுச் செயலர் puratchithaai chinnamma அவர்கள். அதன் நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். அதிகாலை முதல் உணவு உண்ணாமல் குடிநீர் அருந்தாமலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களோடு அமர்ந்து நோன்பு திறக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது நேரலையில். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஜாம்புவானோடையில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற சேக்தாவூது ஆண்டவர் தர்காவில் நடைபெற்று வரக்கூடிய இஃப்தார் விருந்தளிக்கக்கூடிய நிகழ்ச்சியில் AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். முன்னதாக puratchithaai chinnamma அவர்களுக்கு உலக பிரசித்தி பெற்ற சேக்தாவூது ஆண்டவர் Dargah நிர்வாகத்தினர் சார்பிலும் கழக நிர்வாகிகள் சார்பிலும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றதைத் தொடர்ந்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் இஃப்தார் விருந்தளித்து வருகிறார். அதன் காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.